இன்னைக்கு இதற்கு முன்னால இப்போ திருமண்டலத்தினுடைய ஆட்சியாளர்கள் இப்போ பொறுப்புல இருக்காங்க. இதற்கு முன்னால அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி இன்றைய பொறுப்பின் கீழாக இந்த டயோசிஸ் இயங்கி கொண்டு வந்தது. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அவர் தன்னுடைய மேதை மேஜை மீது வந்த உடனே தன்னுடைய விக்கிரகத்தை எடுத்து மேதை மேசையின் மேலே வைத்தாராம். மிஷினரிகளால் சம்பாதிக்கப்பட்ட தியாகத்தினால் உருவாக்கப்பட்ட இந்த சபை புறஜாதியாருடைய கையிலே போயிட்டே அவர்கள் தங்களுடைய விக்கிரகத்தை இன்னைக்கு பிஷப் கால்டுவெல் உருவாக்கின அந்த அந்த பிஷப் ஆபீஸ் டேபிள் மேல விக்கிரகம் உட்கார்ந்துருக்குன்னா அவர்கள் என்ன நினைப்பார்கள்? நம்முடைய தேவன் இந்த இந்த கிறிஸ்தவர்களை நம்முடைய தேவன் எங்க கையில, எங்களுடைய தெய்வம், நான் வச்சிருக்க இந்த விக்கிரகம் எனக்கு ஒப்பு கொடுத்திருக்குன்னு தானே நினைக்க முடியும். இன்னைக்கு அவன் அந்த சிம்சோன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், தேவனுடைய மனிதன். அவன் தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு விட்டு, இருக்க வேண்டிய நிலைமையை விட்டு விட்டு, கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் வழி விலகி போனான். விளைவு நான்காவது வசனம், நம்முடைய தேசத்தை பாழாக்கி நம்மில் அநேகரை கொன்று போட்ட நம்முடைய பகைஞனை நம்முடைய தேவன் நமது கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி தங்கள் தேவனை புகழ்ந்தார்கள். தங்களுடைய தேவனை புகழக்கூடிய அளவுக்கு சிம்சோன் மாறி போனான். இன்னைக்கு நீ புறஜாதியார் கையில ஒப்பு கொடுத்த பிறகு அவர்கள் தங்களுடைய தேவனை புகழுவார்கள் என்பதை நீ மறந்து போக வேண்டாம். நீ ஆராதிக்கிற உன்னுடைய தேவன் ஜீவன் உள்ளவர்னு சொல்லுகிறாய். நீ ஆராதிக்கிற நம்முடைய தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்று சொல்லுகிறாய். உண்மைதான். ஆனா அவர்கள் தங்களுடைய தெய்வத்தை புகழ்வதற்கு நீ காரணமாகிவிடக் கூடாதே.